உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
Hi, நான் rj Sha. Omanல ஒரு ஸ்கூல் வேன் வந்து வந்துக்கிட்டே இருக்குது. இந்த பக்கம் வெள்ளம் வருது, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அந்த வெள்ளத்தில் அந்த ஸ்கூல் வேன் அடித்து செல்லப்படுகிறது. குழந்தைகள் தவறி போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் துபாயில் ஒரு 70 வயது முதியவர் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் வெள்ளத்தில் வரும்போது ஒரு வண்டியோடு அவர் வந்து மூழ்கிறார் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து வருது. ஓவரால் இது வரைக்கும் 18 பேருக்கு மேலே வந்து தவறி போயிருக்காங்க UAEல அப்படின்னு சொல்லிட்டு ரிப்போர்ட் வந்து சொல்லப்படுது. இன்னும் எத்தனை பேர் அப்படின்றது தெரியாத வண்ணம் இருக்குது. ஒரு பாலைவனத்தில் ஓமன்லேருந்து அபுதாபி, துபாய், பக்ரைன் இந்த இடங்கள்லாம் ஒரு பாலைவனத்தில் 2 நாளில் இவ்வளோ பெரிய கனமழையா, இவ்வளோ பெரிய வெள்ளமா, 75 வருடத்தில் இல்லாத அளவுக்கு மிகப்பெரிய கனமழை பெய்திருக்கிறது அப்படின்னு வந்து சொல்லப்படுது. 1949க்கு அப்புறம் இந்த கனமழை தான் மிக கொடுமையான கனமழை அப்படின்னு வந்து சொல்லப்படுது. துபாயில் வந்து ஒரு டேட்டா வந்து சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வருஷத்துக்கு அங்கே பெய்யக்கூடிய மழை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 94 மில்லிமீட்டர் தான். இந்த 2 நாளில், இந்த ஏப்ரல் 15, 16 இந்த 2 நாட்களில் எவ்வளவு அப்படின்னு சொல்லிட்டு அரௌண்டு செக் பண்ணி பார்த்தோம்னா 142 மில்லிமீட்டர் வந்து பெஞ்சிருக்கு. இந்த 2 நாள்ன்றதை கொஞ்சம் கன்சாலிடேட் பண்ணி பார்த்தீங்கன்னா 5லிருந்து 6 மணி நேரம் பெய்த மழைக்கு தாக்கு பிடிக்க முடியாமல் UAE வந்து துபாய் மாலுக்குள்ளே தண்ணி போக ஆரம்பிச்சிருச்சு, எமிரேட்குள்ளே தண்ணி போக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நீங்கள் வீடியோ பார்த்துட்டு இருக்கும் போது கம்பேக் ஆக ஆரம்பிச்சிருக்கும், வெயிலடிக்க ஆரம்பிச்சிருக்கும், நிறைய சேராக இருக்குது. 2 நாள் வந்து இந்தியாவிலேருந்து போகக்கூடிய ஃப்ளைட் வந்து ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்க. இருந்தாலும் கம்பேக் ஆகிறதுக்கான சுச்சுவேஷன்ஸ்லாம் போயிட்டு இருந்தாலும் ஒரு மிக முக்கியமான முட்டாள்தனத்தின் காரணமாகத்தான் துபாய் UAE மூழ்கிறதுக்கு காரணம் அப்படின்ற ஒரு விஷயமும் வந்து சுற்றிட்டு இருக்கு. அந்த விஷயத்தை பற்றியும் நம்ம டீட்டெயில்டாக வந்து பார்க்க போகிறோம். யோசித்து பாருங்க, 1.5 வருடத்தில் பெய்ய வேண்டிய மழை ஒரு 6 மணி நேரத்தில் பெஞ்சிருக்கு அப்படின்னா ஒரு வருடத்துக்கு மேலே சேமிப்பு அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் வந்து வச்சிருப்பாங்கல்ல, கார் வந்து சேர்த்து வச்சு வாங்கியிருப்பாங்க. வீட்டில் நமக்கு சென்னையில் வெள்ளம் வரும்போது வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய சோஃபா செட்டிலேருந்து பெட்டிலேருந்து எல்லாம் அடித்து தூக்கிட்டு போச்சு, ஃப்ரிட்ஜிலேருந்து காணா போச்சு, அதுக்கப்புறம் ரிப்பேர் ஆச்சு. இப்படி துபாயில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் ஒரு வருடத்திற்கு மேற்பட்ட சேமிப்பு, UAEல இருக்கக்கூடிய மக்களுக்கும் மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு வந்து சொல்லப்படுது. என்னோட ஃப்ரெண்டு சத்யா அப்படின்றவர் வந்து துபாயில் இருக்காரு. அவர்கிட்ட பேசும்போது அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லும்போது, இதற்கு முன்னாடி 2008 கல்மழை பெஞ்சிருக்கு, ஸ்டோன் ரெயின் அது வந்து பெஞ்சது. ஸோ ரீசெண்டாக ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி அந்த ஸ்டோன் ரெயின் அப்படின்றது வந்து வித்தியாசமாக இருந்தது. நார்மலாக நாங்கள் கார்களை வந்து வெளியே நிறுத்தியிருப்போம். அப்படி வெளியே நிறுத்தும் போது 2 மாதத்துக்கு முன்னாடி ஸ்டோன் ரெயின் பெய்யும் போது நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா பெட்டெல்லாம் எடுத்து கார் கண்ணாடி மேலே வச்சோம். ஏன்னா கார் கண்ணாடிலாம் உடஞ்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு கார்களெல்லாம் மாலில் வந்து பூட்டி வச்சோம். ஒரு சில பெரிய வீடுகள் இருக்குது அப்படின்னா அவங்க வீட்டுக்கு வெளியே நிறுத்தின கார்களை உள்ளுக்குள்ளே நிறுத்தி வச்சாங்க. ஏன்னா இந்த ஸ்டோன் ரெயின் அப்படின்றது வந்து ரொம்ப பயங்கரமாக இருந்தது. அப்போ கார்களை பாதுகாக்க வேண்டியது இருந்தது.
நாங்கள் இதுவரைக்கும் ஸ்டோன் ரெயினுக்கு தான் பயந்துருக்கோம். ஆனால் முதல் முறையாக வரலாறு காணாத அளவுக்கு நாங்கள் துபாயில் இப்படி தண்ணிக்காக பயந்து போய் காரை என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு யோசித்ததே இல்லை. பெரிய பெரிய காஸ்ட்லியான கார்கள்லாம் வந்து ரோட்டில் அப்படி மிதந்துட்டு இருக்கும்போது பார்க்கவே வந்து பகின்னு இருக்கு. ஸோ இயற்கைக்கு முன்னாடி ஒன்றுமே இல்லைன்றது, பாலைவனத்துலேயும் தண்ணி வரணும் வெள்ளம் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இயற்கை முடிவு பண்ணால், உங்களுக்கு கடவுள் மேலே நம்பிக்கை இருந்தால் கடவுள் முடிவு பண்ணிட்டாருன்னா வந்துடும் அப்படின்ற ஒரு விஷயத்த இப்போ நம்புற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய ஃப்ரெண்டு வந்து சொல்கிறான். கம்பேக் ஆகுது, கம்பேக் ஆயிரும் நம்புறோம் அப்படின்னு வந்து சொல்கிறான். கவர்மெண்ட் வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, இது அரேபிய தீபகற்ப பகுதிகளில் உருவான புயலின் காரணமாகத்தான் இவ்வளோ பெரிய கனமழை வந்து பெஞ்சது அப்படின்னு வந்து சொல்லப்படுது. சரிங்களா? இது கவர்மெண்ட் சொல்கிறது, நாங்களே எக்ஸ்பெக்ட் பண்ணலை, நம்மளுடைய பாலைவனத்தில் இப்படி ஒரு புயல் வரும் அப்படின்றத எதிர்பார்க்கல, இது இயற்கை தான் காரணம் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஆனால் சிறப்பு வானிலை நிபுணர் அகமது கபீப் அப்படின்றவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இவங்க சும்மா பொய் சொல்கிறாங்க, எங்களுக்கு தெரியும் எதனால இது நடந்தது அப்படின்னா, ஒரு மனிதனுடைய தவறினாலையும் இயற்கையை மீறி நம்ம ஒன்று பண்ணணும் அப்படின்றதுனாலையும் தான் நடந்தது. ஏன்னா உங்க எல்லாருக்குமே தெரியும், UAEல 1982லேருந்து இந்த செயற்கை மழை அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. அது எதுக்காக பண்ணுவாங்கன்னா, அந்த வெப்பச்சலன பூமி வந்து கொஞ்சம் மழை பெய்ய வச்சு நார்மலைஸ் பண்ணுறதுக்காக பண்ணுவாங்க. ஜென்ரலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அரபிய நாடுகளில் இந்த UAEலலாம் வந்து பார்த்தீங்கன்னா, துபாயிலலாம் வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் ஜனவரியில் ஒரு half an hour 1 hour மழை அப்படின்றது தான் நார்மலாக வந்து பெய்யும், அவ்வளோதான். ஸோ சம்மர் டைமில் 5லேருந்து 6 மணி நேரம் பெஞ்சுது அப்படின்றது இது இயற்கையாக பெய்யறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஜென்ரலாக ஈரப்பதம் இருக்கும்போது தான் அந்த செயற்கை மழை அப்படின்ற ஒரு விஷயத்தை பண்ணுவாங்க. க்ளவுட் சீடிங் அப்படின்ற முறைப்படி செயற்கையான முறைகளில் கெமிக்கல்கள்லாம் வந்து ஸ்ப்ரெட் அவுட் பண்ணி இந்த செயற்கை மழையை வந்து வர வைப்பாங்க. ஸோ இது என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, 2000க்கு அப்புறமா அமெரிக்காவோட சேர்ந்து நாசாவோட சேர்ந்து UAE வந்து இதை பற்றி நிறைய ரிசர்ச்லாம் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அப்பப்போ அந்த செயற்கை மழையை வர வச்சுட்டு இருந்திருக்காங்க. ஸோ இங்கே இந்தியாவில் வர வச்சிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, இந்தியாவில் நார்த் இந்தியாவில் காற்று மாசுபாடின் காரணமாக ஒரு டைமோ என்னமோ நான் வந்து படிக்கும்போது தெரிஞ்சது, நான் தப்பாக சொல்லியிருந்தால் கீழே கரெக்ட் பண்ணுங்கள், ஒரு தடவை என்னமோ காற்று மாசுபாடு காரணமாக நார்த் இந்தியாவில் மழை பெய்ய வச்சிருக்கு இந்த செயற்கை மழை அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஸோ இப்படி வந்து இதை பற்றி ரிசர்ச் போயிட்டு இருக்கும்போது கடைசியாக ஒரு 3 மாதங்களாக நிறையா இந்த UAEல துபாயிலெல்லாம் வந்து இந்த climate change பற்றி நிறைய ரிசர்ச் மாநாடுகள் இதெல்லாம் வந்து போயிட்டுருக்கு. அப்படி போயிட்டு இருக்கும் போது கடந்த திங்கள் செவ்வாய் கிழமைகளில் அல்ஜன் விமான நிலையத்தில் இருந்து 7 முறை, அதாவது விமானங்கள் அனுப்பப்பட்டு 7 முறை என்ன பண்ணப்பட்டிருக்கு அப்படின்னா இந்த செயற்கை மழைக்காக தூண்டப்பட்டிருக்கு. ஏன்னா ஜென்ரலாக வந்து இந்த ஈரப்பதம் இருக்கும்போது தான் இதை பண்ணுவாங்க. ஸோ நார்மலாக ஒரு புயல் ஸ்டார்ட் ஆகிருக்கும், இவங்க செயற்கை மழையை தூண்டினதன் காரணமாகத்தான் இவ்வளோ பெரிய கனமழை முழு பூசணிக்காக சோத்துல மறைக்கிறாங்க. இப்படி ஒரு தவறு பண்ணதன் காரணமாகத்தான் இன்னைக்கு வந்து சிட்டி வந்து மூழ்கிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்லியிருக்காரு. இந்த விஷயத்தை கேள்விப்பட்டு நெட்டிசன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிழிச்சு தொங்க விட்டுட்டு இருக்காங்க, இந்த பக்கம் வந்து கழுவி ஊற்றிட்டு இருக்காங்க. அதாவது நம்ம ஜென்ரலாக வந்து யோசிப்போம், நம்ம ஊரில் வெள்ளம் அப்படின்றது வருது, 2 வருஷம் 3 வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து நம்ம பார்க்க தானே செய்கிறோம், நம்ம சென்னையிலலாம் வந்து நம்ம பார்க்க தானே செய்கிறோம், துபாயில் ஏன் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து இப்படி என்ன இப்படி வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஆடு ஜீவிதம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாவல், ஒரு படமாக கூட வந்துச்சு. அந்த படத்தில் அந்த சீன் வந்ததான்னு எனக்கு தெரியல, அந்த நாவலில் வந்து இருந்தது, ஏன்னா நான் படம் பார்க்கல. ஸோ அந்த நாவலில் வந்து ஒரு விஷயம் சொல்லப்பட்டிருக்கும். அந்த 90ஸ்ல நடந்த கதை. அந்த 90ஸ்ல நடந்த கதையில் 3 வருடம் 4 மாதம் 9 நாட்கள் வந்து நஜீப் அவர்களை அந்த ஒரு அரேபிய முதலாளி வந்து கொடுமைப்படுத்தியிருப்பார், கொடுமையின் உச்சம் பண்ணியிருப்பார். நம்ம சேனல்லே அதை பற்றின வீடியோ போட்டிருக்கோம். அப்படி கொடுமையின் உச்சம் பண்ணிட்டு இருக்கும் போது ஒரு நாள் திடீர்னு மழை பெய்யும். நஜீப் அவர்கள் கேரளாலேருந்து போனவர். அவருக்கு வந்து மழை அப்படின்றது கேரளாவில் இருந்ததுனால நிறைய பார்த்துருக்காரு. அந்த அரேபிய முதலாளி வந்து மழை பெஞ்சோடனே பயந்து போய் டென்ட்டில் போய் ஒளிஞ்சுப்பார். ஒளிஞ்சிட்டு பயந்து நடுங்கிட்டு இருப்பார். அப்போ நஜீப் யோசிப்பார், 3 வருட காலத்துக்கிட்ட என்னைய வந்து மிரட்டி உருட்டி எவ்வளோ கொடுமைப்படுத்தியிருப்ப, நீ மழைக்கு பயப்படுற, எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ளே ஹாப்பியாவார் நஜீப். ஹாப்பி ஆகிட்டு பக்கத்தில் இருக்கிற துப்பாக்கி இருக்கும், சுற்றுலான்னு நினைக்கும் போது அந்த அரேபிய முதலாளி வந்து கடவுள்கிட்ட வேண்டிகிட்டு இருப்பார், நல்ல வேளை நஜீப் என் கூட இருக்கான் இவ்வளோ பெரிய மலையில், இல்லைன்னா அவ்வளோதான் எனக்கு என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுளுக்கு நன்றி சொல்லும்போது இவர் ச்சே நான் இருக்கேன்னு கடவுளுக்கு நன்றி சொல்லிட்டு இருக்கும்போது இவனை கொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு கொண்டிருக்க மாட்டார். எனக்கு நஜீப் அவர்களுடைய அந்த இரக்க குணம், இந்த இக்கட்டான சூழ்நிலையிலையும் எவ்வளோ இரக்க குணம் இருக்குது அப்படின்ற ஒரு விஷயத்தை பாராட்டினேன். அதே மாதிரி ஒரு மழை வரும்போது பாலைவனத்தில் இருக்கக்கூடிய ஒரு அரேபிய முதலாளி எப்படி பயப்படுறான் 90ஸ்ல அப்படின்ற ஒரு விஷயமும் ஸ்ட்ரைக் ஆச்சு. இப்படி பயப்படுறான் இவ்வளோ குடும்பக்கார ஒருத்தன் முதலாளி, பணத்துமுறையில் செய்யக்கூடிய ஒரு சில செயல்கள்லாம் செஞ்சுட்டு இருக்கிற ஒருத்தன் அந்த மழை வரும்போது எப்படி பதறான் பயப்படுறான் அப்படின்றது அந்த நாவலில் சூப்பராக சொல்லப்பட்டிருக்கும். அதே மாதிரி இன்னைக்கு UAEல துபாயில் பாவம் நிறையா மக்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க, வருத்தப்படுறாங்க. ஸோ இந்த வருத்தத்துக்கு பின்னாடி செயற்கையான முறையில் மழை பெய்ய வைத்தது ஒரு காரணமா அப்படின்ற ஒரு மிகப்பெரிய மக்களினுடைய பதட்டத்துக்கு பின்னாடி, சேமிப்பெல்லாம் இழந்ததுக்கு பின்னாடி இப்படி ஒரு காரணம் இருக்கா அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கொஸ்டின் மார்க்கும் வந்திருக்கு. ஸோ ஜென்ரலாக வந்து செம்பரம்பாக்கம் ஏரியை திறந்து விட்டதுனால தான் ஒரு தடவை சென்னையில் வெள்ளம் வந்தது அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது கவர்மெண்ட் அதுக்காக எடுத்து எதுவுமே சொல்லலை. ஆமாங்க அதை திறந்து விட்டோம் அதனால தான் வந்துச்சுன்னா சொல்லலை, காலநிலை வானிலையை மட்டும்தான் சொன்னாங்க. அதே மாதிரி தான் UAE government மட்டும் என்ன, எப்பா நாங்கள் இப்படி ட்ரை பண்ணோம் அதனால தான் இப்படி ஆயிடுச்சு ஒத்துக்க போகிறாங்களா? கண்டிப்பாக ஒத்துக்க மாட்டாங்க. கண்டிப்பாக வானிலை அப்படின்ற ஒரு விஷயம் தான் சொல்லுவாங்க. நம்ம ஒருவேளை செயற்கை மழையை தூண்டியதால் இந்த ஆபத்து ஏற்பட்டது அப்படின்னா நம்ம இயற்கையை மிஞ்ச முடியாது, கடவுளை மிஞ்ச முடியாது அப்படின்ற ஒரு விஷயத்த இங்கே நம்ம புரிஞ்சுக்கணுன்றது ஒரு ரொம்ப ஸ்ட்ராங்காக செம்மட்டியில் அடித்த மாதிரி ஒரு அடி வந்து அடிக்கப்படுது. இல்லை இது செயற்கை மழையினால இல்லை காலநிலை தான் அப்படின்னா அதுக்கு மேலே ஒரு பயங்கரமான ஒரு விஷயம். பாலைவனத்தில் 75 வருடத்தில் இல்லாத அளவுக்கு இவ்வளோ பெரிய மழை கொட்டி தீக்குதுன்னா, 1.5 வருஷம் மழையை ஒரே நாளில் கொட்டி தீக்குதுன்னா பாலைவனத்துக்கே அந்த நிலைமை அப்படின்னா யோசித்து பாருங்க. அப்போ நம்மளும் இதற்கு அலர்ட் ஆயிக்கணும். இது climate change தான் ரீசன்னா இன்னும் பகீரான நம்ம அவேர்னஸோடு இருக்க வேண்டிய ஒரு விஷயம்.
ஸோ அவேர்னஸ்ன்றது எப்படி பண்ண வேண்டிய சூழ்நிலை, எப்படி பண்ணி தான் ஆகணும் அப்படின்னா வேறு வழியே கிடையாது. க்ரீன் பெல்ட்டை உருவாக்குறது, க்ரீன் பிளாங்கெட்டை உருவாக்குறதை தவிர, நீர்நிலைகளை சரி பண்ணுறதை தவிர இதிலிருந்து பாதுகாக்கிறதுக்கு வேறு வழியே இல்லை. ஏன்னா குளோபல் வார்மிங்கிற ஒரு விஷயம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸ்டார்ட் ஆகும்போது மழை பெஞ்சா அடிச்சு ஊற்றும், ஒரு வருட மழை இப்படி தான் பெய்யுன்றாங்க. வெயில் அடித்தாலும் வந்து நம்மளால் இருக்க முடியாது, 2 ஏசி போட்டாலும் வேர்த்து ஊற்றும். அந்த மாதிரியான சுச்சுவேஷன் பகல் பொழுதுகளில் ஏற்படும். அப்போ அதற்கு என்ன தான் பண்ணுறது? பாலைவனத்தை சோலைவனமாக்குறதுக்கு நிறைய நாடுகள் முயற்சி பண்ணிட்டு இருக்கு. நீங்கள் இஸ்ரேல் உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா என்ன பண்ணாங்க? சொட்டு நீர் பாசன முறை. ஒரு மரம் இருக்குது, ஒரு செடி இருக்குது அப்படின்னா அதற்கு இவ்வளோ தண்ணி தான் தேவை எக்ஸாக்டாக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சொட்டு தண்ணியை கூட வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொட்டு நீர் பாசன முறை அப்படின்ற ஒரு விஷயத்தை கொண்டு வந்தாங்க. 1948 ஸ்டார்ட் பண்ணி 74,000 ஏக்கர் விவசாய பயிர்களை உருவாக்கின இஸ்ரேல் அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா 4,60,000 ஏக்கர் விவசாய நிலங்களை உருவாக்குனாங்க சொட்டு நீர் பாசன முறையில், சொட்டு சொட்டா தண்ணியை வச்சு. தமிழ்நாட்டில் ஒரு டேட்டா இருக்குங்க. 2016-17 நம்ம வந்து காவிரியில் தண்ணி தர மாட்டாங்க, கர்நாடகா தண்ணி தர மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் பண்ணுவோம். அங்கே இருக்கிறவங்க கொடுக்க மாட்டாங்கன்னு அரசியல் பண்ணுவாங்க. இங்கே இருக்கிறவங்க அது எந்த கட்சியாக இருந்தாலும் சரி அவங்க கொடுக்க மாட்டாங்க, கொடுக்கும் வரை விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கத்துல இருந்து அரசியல் பண்ணுவாங்க. அதை எல்லா மீடியாவும் சொல்லும், எல்லா நியூஸ் பேப்பரும் சொல்லும். இந்த அரசியலை சொன்னால் பயங்கரமாக பார்ப்பாங்க அப்படின்றதுக்காக சொல்லப்படும், பேசப்படும். ஆனால் அதுக்குள்ள இன்னொரு இன்சைட் இன்ஃபர்மேஷன் இருக்குது. நிமல் ராகவன் அப்படின்னு சொல்லிட்டு ஏரிகளின் வாரியர் அவர் சொல்கிறாரு. என்ன சொல்கிறாரு அப்படின்னா 2016, நான் இன்னொரு இதில் இன்ஃபர்மேஷன் சொல்கிறேன். அவர் எந்த கட்சி சார்பான ஆளும் கிடையாது. அவர் ஒரு சமூக போராளி, நீர்நிலைகளை உருவாக்கிட்டு இருக்காரு. பாலைவனமாக இருந்த ராமநாதபுரம் ஏரியாக்களெல்லாம் வந்து நீர்நிலைகளை மாற்றிட்டு இருக்காரு. சரிங்களா, அதை நான் சொல்லிடுறேன். ஸோ 2016-17 கர்நாடகா காவிரியிலேருந்து வந்த தண்ணியில் 110 TMCயை வந்து நம்ம வேஸ்ட் பண்ணியிருக்கோம். என்னென்னா அங்கே ப்ராப்பரான ஏரிகள் இல்லாததுனால தேவையில்லாமல் தண்ணி கடலில் கலந்துருது. ஸோ 110 TMCன்றது அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு வருடத்துக்கு 7 TMC தண்ணீர் வந்து சென்னைக்கு இருந்தால் தண்ணீர் தேவைகளை பூர்த்தி செய்ய முடியும். அப்போது 15 வருட சென்னை தேவையை நம்ம வேஸ்ட் பண்ணியிருக்கோம். ஒரு 110, அதாவது உதாரணத்துக்கு சொல்கிறேன், சென்னையை கம்பேர் பண்ணி உதாரணத்துக்கு சொல்கிறேன். நீங்கள் யோசித்து பாருங்கள், இஸ்ரேல் வந்து சொட்டு நீர் பாசன முறை, நம்மாழ்வார்கள் சொன்ன சொட்டு நீர் பாசன முறைகளை எல்லாம் பயன்படுத்தி அங்கே அவங்க கிரீன் பெல்ட்டு, கிரீன் பிளாங்கெட்டு இதெல்லாம் வந்து உருவாக்கிட்டு இருக்காங்க. நம்ம 110 TMC தண்ணியை வேஸ்ட் பண்ணிட்டு அரசியல் தண்ணி தர மாட்டாங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் வந்து ஒரு போராட்டம், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு. ஸோ எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் சரி, இப்போ இயற்கைக்காவது பயப்படுங்க, மக்கள் சக்திக்கு பயப்படலைனாலும் இயற்கைக்காவது பயப்படுங்க. இந்த குளோபல் வார்மிங்கை கட்டுப்படுத்துறதுக்கு எங்கள் நம்மாழ்வார்கள் சொன்ன, நம்மாழ்வார்கள் சொன்ன கிரீன் பெல்ட் அப்படின்ற ஒரு விஷயத்தை சாத்தியப்படுத்துங்க. எல்லா ஏரியாக்களிலும் தண்ணி குறைவாக செலவிட்டு வளரக்கூடிய அந்த கிரீன் பெல்ட்டையும் கிரீன் பிளாங்கெட்டையும் உருவாக்குங்க. மலையை, தண்ணியை நீங்கள் போரில் தேடாதீங்க, பூமியில் தேடாதீங்க, வானத்தில் தேடுங்க. மலைகளை வர வச்சு அந்த மலையை ப்ராப்பராக நீர்நிலைகள்லாம் உருவாக்குங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் நான் இன்னும் ஸ்ட்ராங்காக சொல்கிறேன். நம்ம சொன்னதை கென்யாவில் பின்பற்றி நம்மாழ்வார்கள் குறுங்காடுன்னு அங்கே உருவாக்கிட்டு இருக்காங்க. வங்காரி மாத்தாய் அப்படின்ற ஒருத்தவங்க, அவங்களுக்கு 2004 அமைதிக்கான நோபல் பரிசு கொடுக்கப்பட்டது. எதற்காக அப்படின்னா 5 கோடி மரங்களை நட்டாங்க அப்படின்றதுக்காக அவங்களுக்கு கொடுத்தாங்க. மரங்களை நட்டுறதுக்கும் அமைதிக்கும் என்ன ஷாகா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ குரோசிமா நாகசாகியில் வந்து ஒன்று போட்டாங்க, பிளாஸ்ட் பண்ணாங்க. அப்படி பிளாஸ்ட் பண்ணும்போது அது கக்கிய வெப்பம் இருக்குது பார்த்தீங்களா, அது மிக கொடுமையான வெப்பம். அந்த வெப்பத்தை விட இன்னைக்கு குளோபல் வார்மிங்னால ஒவ்வொரு செகண்டும் பூமி உரியக்கூடிய வெப்பம் இருக்குது பார்த்தீங்களா, அது அணுகுண்டு வெடித்ததை விட அதிக அளவில் பல மடங்கு அதிகமாக இன்னைக்கு ஒவ்வொரு நிமிடமும் பூமி உறிஞ்சிட்டு இருக்கு. ஸோ அந்த வெப்பத்தை தணிப்பதற்காக காடுகளாக 5 கோடி மரங்களை உருவாக்குனாங்க வங்காரி மத்தாய் அப்படின்ற கென்யாவில் இருந்த ஒரு ப்ரொஃபஸர். அவங்க அதுக்கப்புறம் அரசியலுக்கு வந்தாங்க. பூமியை குளுமைப்படுத்துறதுக்காக இப்படி ஒன்று பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அமைதிக்கான நோபல் பரிசு கொடுக்கப்பட்டது 2004. இந்த ஐடியாவை தமிழ்நாட்டிலையும் இந்தியாலையும் பல ஆண்டுகளாக சொல்லிட்டு இருந்தது நம்மாழ்வார்கள். கிரீன் பெல்ட்டை உருவாக்குங்க உருவாக்குங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கஷ்டப்பட்டு தான் உருவாக்குனாங்க. 7 மரங்கள்ல இருந்து ஆரம்பித்து உருவாக்கி நோபல் பரிசுலாம் வாங்கிட்டு அவங்க வந்து என்வாயன்மெண்ட் மினிஸ்டராகவும் ஆகிட்டு அவங்க சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, நான் இந்த உலகத்துக்கு நான் சின்ன வயசில் இருக்கும்போது நீர்நிலைகளில் விளையாடுவேன், அங்கே இருக்கக்கூடிய தவளையுடைய முட்டையை போய் உடைப்பேன், அங்கே இருக்கக்கூடிய தவளையுடைய அந்த பிராட்டை இருக்குது பார்த்தீங்களா, அதோட வந்து இப்படி குத்தி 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 அதை சுற்றி மண் இருக்குல்ல, அதில் குத்தி குத்தி விளையாடுவேன். இதையெல்லாம் நீர்நிலைகளை, மரங்களை, ஆறுகளை, மலைகளை என்னுடைய அடுத்த ஜென்ரேஷனுக்கு தரணும்னு நினச்சேன். அதனால போராடினேன். நான் வந்து அரசியல்லையும் ஜெயித்தேன், மக்களையும் இதை பண்ண வைத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அமைதிக்கான நோபல் பரிசு வாங்கும்போது சொன்னாங்க. ஸோ இந்த க்ரீன் பெல்ட்டுன்ற கான்செப்டை, க்ரீன் பிளாங்கெட்டுன்ற கான்செப்டை நமது நம்மாழ்வார்கள் அடிச்சு அடித்து சொல்லியிருக்காரு. இன்றைக்கி துபாயில் ஒரு பாலைவனத்தில் 75 வருடம் இல்லாத அளவுக்கு ஒரு மழை கொட்டி தீக்குது, கனமழை பெய்யுது அப்படின்னா உலகம் முழித்து கொள்ள வேண்டிய கட்டாயம். இயற்கையை மிஞ்சவே முடியாது. இயற்கை சொல்கிறதை கேட்டுட்டு அதன்படி நடந்தால் மட்டும்தான் அடுத்த தலைமுறையை காப்பாற்ற முடியும். எலெக்ஷன் வருது, மக்கள் ஓட்டு கேட்குறீங்க, எல்லாம் கேட்குறீங்க. ஆனால் ஏதாவது ஒரு அரசியல்வாதி, ஏதாவது ஒரு அரசியல் கட்சி இதை புரிந்து சரியாக செய்யும் போது நமது தமிழ்நாடும் சோலைவனமாக மாறக்கூடிய நாள் வெகு நாட்களில் இல்லை. அதை தயவு செய்து பண்ணுங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை ஸ்ட்ராங்காக இந்த வீடியோ மூலியமாக சொல்லணும்னு நினச்சேன். நிச்சயமாக இந்த வீடியோ உலகத்தில் ஏதோ மூலையில் இருக்கக்கூடிய பொண்ணோடையோ பையனோடையோ திருநங்கையினுடைய வாழ்க்கையில் ஒரு சின்ன ஐ ஓப்பனிங்காவது இருக்கும்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். Thank you so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
பூனையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.